எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து பதினாறாம் தேதி பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோன்பு வருது. வரலட்சுமிக்கு வந்து நிறையா ஊருங்களில் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. நிறைய பலகாரம் செய்வாங்க. பெங்களூர் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து போன வருஷம் இல்லை அதுக்கு முன்ன வருஷம் போயிட்டு நான் வீடியோ கூட போட்டுருக்கிறேன். நல்லா கிராண்டாக பண்ணுவாங்க. வீட்டிலேயே ரவை உருண்டை, சோமாசு, முறுக்கு, லட்டு இந்த மாதிரி நிறையா பலகாரம் செஞ்சு வரலட்சுமி உட்கார வச்சு நிறையா செய்வாங்க. அதனால தான் இப்போ வந்து பதினாறாம் தேதி வரதுனால நம்ம ஒன்று ஒன்றா வந்து இந்த மாதிரி செய்வோம் அப்படின்றத இதை பார்த்து நிறைய பேர் செய்வாங்க இல்லையா அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு வந்து ஒரு இனிப்போட சோமாஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் நான் என்னென்னு எடுத்து வச்சுக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ரவை வந்து ஒரு கிண்ணத்தில் அளவு எடுத்துக்கினேன். ஒரு முக்கால் கிண்ணம் எடுத்துக்கினேன். பொட்டுக்கடலை ஒரு கப்பு, வேர்க்கடலை பொட்டுக்கடலை விட வேர்க்கடலை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். தேங்காய் ஒரு முக்கால் கப்பு துருவுனது, கொப்பரை தேங்காய் இது. வெல்லம் வந்து நான் வேர்க்கடலை எடுத்து அதே கப்பில் ரெண்டு கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் வந்து கசகசா, மூணு டீஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு. இதுதான் நம்ம வந்து சோமாசுக்கு தேவையானது. மைதாவில் கோதுமைலலாம் செய்வோம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து ரவையில் செய்ய போகிறோம். ரவாவை தான் நம்ம வந்து மாவு மேல் மாவே வந்து ரவை தான் யூஸ் பண்ண போகிறோம். மாவு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் இந்த ரவையை சேர்த்துக்கிறேன். மேல் மாவுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நம்ம காய வச்சு ஊற்றிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து சோமாஸ் வந்து நல்லா மொறு மொறு நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இந்த ரவையில் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்கும், அதனால் வந்து நம்ம ஸ்பூனில் வந்து ஃபஸ்ட்டு கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாவு தண்ணி போட்டு மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் எதுக்குன்னு கேட்கவே இல்லையே,
அதான் வாசனைக்காக.
உங்களுக்கு ரொம்ப பிடிக்கல அதனால் நெய்.
ஸ்மெல் நல்லாயிருக்கும், நெய்யோட ஸ்மெல்லு. நெய் பலகாரம்னு சொல்கிறோம்ல.
ஆமாம், ஃபஸ்ட்டு கையில் வந்து இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு பிசைஞ்சிக்கலாம் மாவு. கையில் வந்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து இலக்கமாக இருக்கணும். ரவை வந்து நல்லா ஊறி வரும்போது கெட்டியாக வந்துடும். நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஓரமாக வச்சிடலாம். இப்போ கசகசா போட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், கசகசா வந்து கொஞ்சம் வறுப்பட்ட உடனே இது கூடவே வந்து நம்ம எள்ளும் சேர்த்துக்கலாம்.
வெள்ளை எள்ளு.
ஆமாம், வெள்ளை எள். எள் வந்து நல்லா பொரிஞ்சு வறுந்து வரணும் நல்லா. பாருங்கள், எள் வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ வேர்க்கடலையும் வறுத்துக்கலாம். வேர்க்கடலை வந்து நல்லா வறுந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடு ஆறட்டும். தோல் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். வறுத்த கசகசாவும் எள்ளும் வந்து மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து பவுட்ராக பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போ நம்ம வேர்க்கடலையை பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், வேர்க்கடலையும் பவுட்ரு பண்ணிட்டேன். அதையும் இப்போ தட்டில் மாற்றிக்கிறேன். பொட்டுக்கடலையும் பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், பொட்டுக்கடலையும் வந்து பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். இப்போ வெல்லம் வந்து கொஞ்சம் துருவுனது கொஞ்சம் வந்து கட்டி கட்டியாக இருக்குது.
போட்டுருக்கு இப்போ.
அதனால் ஒரு சுற்று மிக்சியில் போட்டுக்கலாம்.
சரி, ரெண்டு ரெண்டு வெல்லமும் ரெண்டு கப்பு வெல்லமும்.
கொஞ்சம் அரைச்சிட்டுன்னு வச்சுக்கோ. ஆமாம், ரெண்டும் ஒன்றா போட்டு கொஞ்சம் தூள் பண்ணிட்டா நல்லாயிருக்கும்.
ம் ரொம்ப நேரம் போட்டால் கட்டி ஆகிடும்.
பாருங்கள், வெல்லத்தையும் நம்ம வந்து தூள் பண்ணிட்டோம். இந்த வெல்லத்தை இதில் சேர்த்துடலாம். இது வந்து கொப்பரை தேங்காய்.
கொப்பரை தேங்காய்.
பச்சை தேங்காய் வந்தால் நம்ம வந்து வறுத்துக்கணும். இது கொப்பரையாக இருக்கிறதுனால நம்ம வறுக்க வேணாம், அப்படியே போட்டுக்கலாம். துருவி வச்சது எப்படி பூ மாதிரி இருக்குது பார்த்தியா? எண்ணெய் ஆனால் பாரு, இப்படி அழுத்துனாவே பற்றி எண்ணெய் வருது.
அதான் கொப்பரை இல்லை,
ஆ, நல்லா கொப்பரை. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வெல்லம் இதெல்லாம் சேர்த்து பூரணம்.
இதுதான் உள்ளே வைக்கிறதுக்கு பூர்ணமா.
ஆமாம், நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு.
இதில் சக்கரை போடுறது இல்லையா?
இது சர்க்கரையில் வெல்லத்தில் செய்கிறது. இது சக்
ம் ம் இல்லை, சோமாஸ் வந்து நீ மைதா மாவில் செய்யும்போது உள்ள பொட்டுக்கடல அதெல்லாம் போட்டு சக்கரை போட்டு பண்ணுவல்ல, சக்கரை அரைச்சி.
பொட்டுக்கடல ர ரவை போட்டு தேங்காய் சர்க்கரை போடுவேன்.
ம் ம்
இதை வரலட்சுமிக்கு வந்து வெல்லம் போட்டு செஞ்சால் தான்.
இது வரலட்சுமி விரதத்துக்கா?
ஆமாம், இப்போ மாவும் பாருங்கள் நல்லா எவ்வளோ இலக்கமாக இருந்தது, நல்லா கெட்டியாகிடுச்சு.
ஓகே.
நம்ம வந்து தேய்க்கிற அளவுக்கு வந்துச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக பண்ணி வச்சுட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம்.
ம்
அப்போ தான் ஈஸியாக இருக்கும் உடனே தேய்ச்சி நம்ம பண்ணுறதுக்கு. உருண்டை பண்ணி ஒரு பத்து உருண்டை போட்டால்
ம்
இப்போ இந்த சப்பாத்தி கட்டையிலலாம் எண்ணெய் தடவிட்டு தேய்ச்சிக்கலாம்.
அதே மாதிரி தான் மைதா மாவு மாதிரியே தான் ரவையை வச்சு தேய்க்கிறோம். ஓ சரி சரி சரி.
அதே தான், அது வந்து மாவு, இது ரவை ஊற வச்சு பண்ணுறேன், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த மாதிரி சோமாஸ் அச்சில் வந்து எண்ணெய் தடவிடலாம். தடவிட்டு நம்ம தேய்ச்சது எடுத்து இப்படி போட்டணும். ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி போட்டணும்.
ம்
போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற பூர்ணத்தை வச்சுக்கலாம்.
பூர்ணம் மசால்
மசாலாலாம் வராது, பூர்ணம் தான் இது. மசாலா எப்படி வருதுன்னா சோமாசா இது சம் சமோசாவாக இது.
அதான் கேட்குறேன், எல்லாம் கலந்து வச்சு தான் மசால் பண்ணுறேன்.
நல்லா டைட்டாக அழுத்துனீங்கன்னா அந்த பூர்ணம் வந்து வெளியே வராது. பாருங்கள்,
ஓ சூப்பர் சூப்பர்.
இப்படி எடுத்து ஒன்று ஒன்றா தட்டில் வச்சுட்டா பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம் அதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கணும்.
ஆமாம், பாருங்கள், சோமாஸ் அச்சில் வந்து நம்ம சோமாஸ் வந்து செய்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து எண்ணெயும் காஞ்சிடுச்சு. எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்துக்கலாம்.
ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி மெதுவாக போடுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு பக்கம் வந்து வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி விட்டால் என்ன பண்ணுதுங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அது திரும்பிடும். அதனால் ஒன்று ஒன்றா திருப்பி இப்படி பிடிச்சி கொஞ்சம் அது உள்ளே வெந்து நிற்கிற வரைக்கும் நம்ம விட்டுடணும். ரொம்ப கஷ்டம் இந்த சோமாசுக்கிட்டலாம் இல்லையா? பாரு, ஆ பூர்ணம் ஒரு பக்கம் வைக்கிறோம்ல, அது வந்து வெயிட்டாக இருக்குது, அடியில் நின்றுடுது.
பாரு, நீ திருப்பி விட்ற, திருப்பி அது திரும்பி வந்துடுது.
நம்ம இப்படியே பண்ணி பண்ணி பண்ண வேண்டியது தான், வேறு ஒன்றும் இல்லை. கல அப்படியே கலந்து கலந்து கொடுத்து ரெண்டு பக்கம் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், சோமாஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்து நல்லா கலர் வரணும்.
நல்லா முறுமுறுன்னு வருது சவுண்டு.
ஆமாம், அப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு சீக்கிரமாக நமுத்து போகாது. ஒரு வாரம் பத்து நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு.
வரலட்சுமி விரதத்துக்கு ரெடி பண்ணிக்கிறேன் இப்போவே.
ம் சோமாஸ் எல்லாம் செஞ்சு எடுத்தாச்சு. செய்யும் போதே ஒரு அஞ்சாறு வந்து காலி ஆகிடுச்சு. அதனால தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
சரி, முதல் ரவுண்ட் எடுத்த உடனே அப்படியே இப்போ கடிச்சு சாப்பிட்டுட்டே இருந்தால் என்ன வருது?
ஆமாம், ம் ஆமாம்.
கம்மியாக தான் ஆகும்.
இப்போ நம்ம உடச்சி காமிக்கலாம் பாருங்கள். உடைக்கவே முடியல, அவ்வளோ மொறு மொறு எப்படி வருது பாருங்களா, சூப்பராக. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு வாரம் பத்து நாள் நம்ம நல்லா ட கவரில் போட்டு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் மொறு மொறுப்பு வந்து அப்படியே இருக்கும். சாப்பிட்டு முடிச்சிடறான். ரொம்ப அருமையாக சூப்பராக ரவையை வச்சு ஒரு வேர்க்கடலாம் வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு வந்து சமோசாவா சி சோமாஸ் சமோசா சமோசான்னு பேச்சு சமோசான்னு வந்துச்சு.
சோமாசு.
சோமாஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். நம்ம சேனல் வந்து ஏற்கனவே வந்து மைதா மாவு வச்சு சோமாஸ் செஞ்சுருக்கிறோம், அதையும் போய் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி வரலட்சுமிக்கு வந்து பலகாரம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.